Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல்லேருந்து நிலக்கோணம் புவி ஆக செயல்பாடுகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் நாற்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஆறு. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவு இருக்கும். நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் கேள்வி மற்றும் பதிலுடன் பா பார்ப்போம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காம இருந்தாங்கன்னா விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இருபத்தி ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களே தான் பார்க்க போகிறோம். இதில் பதினாலு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் பதினாலு. இருபத்தி எட்டாவது கேள்வியை பாருங்கள். வானிலை சிதைவு டேஸ் எனப்படும்னு கேட்டிருக்காங்க. மூன்று. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். கோடிட்ட இடங்களுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு முறை ரெண்டு முறை பதிலை நல்லா எழுதி பாருங்கள். அப்போ தான் ஃபுல் மார்க் போடுவாங்க. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். சென்னையில் உள்ள கடற்கரை டேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. மெரினா தான். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.